ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பாகவதர்கள் எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். எம்பெருமானார் ஒரு முறை தென்தேச யாத்திரையாக சென்றபொழுது தன் சீடர்களுடன் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாளை சேவிக்கச் செல்கின்றார். திருக்கோளூரின் ஊர் எல்லைக்கு அவர் உள்ளே நுழைய முற்படும்போது ஒரு பெண் மூட்டை முடிச்சுகளுடன் எதிர் திசையில் ஊருக்கு வெளியே வந்து கொண்டிருக்கின்றாள். அவள் திருக்கோளூரை விட்டு நிரந்தரமாக செல்வது போல் ராமானுஜருக்கு தோன்றுகின்றது. ஆச்சரியமாக ராமானுஜருக்கு அப்பொழுது நம்மாழ்வாரின் திருக்கோளூர் பாசுரம் நினைவுக்கு வருகின்றது. உடனே அந்த பெண்ணை பார்த்து அவளிடம் ஒரு கேள்வி கேட்கின்றார் ராமானுஜர். திண்ணம் என் இளமான் புகுமூர் திருக்கோளூர் என்று சுவாமி நம்மாழ்வார் சொல்லியிருக்க, நீ திருக்கோளூரிலிருந்து வெளியே செல்கின்றாயே, இங்குள்ள பெண்களும் வெளியூருக்கு போவார்களோ, இதற்கு காரணம் என்ன என்று அந்த பெண்ணை கேட்கின்றாள். இதுதான் அந்த திருவாய்மொழி பாசுரம். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்றே கண்கள் நீர் மல்கி மண்ணினுள்ளவன் சீர் வளம்மிக்கவனூர் வினவி திண்ணம் என் இளமான் புகுமூர் திருக்கோளூரே. இந்த பாசுரத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மாழ்வார் பராங்குச நாயகி நிலையில் அவளுடைய திருத்தாயாரும் பராங்குச நாயகியும் முன்னிரவெல்லாம் பேசி கழித்துவிட்டு இருவரும் உறங்குகின்றனர். நள்ளிரவில் திடீரென்று தாயார் இரவில் எழுந்து பார்த்தபோது பராங்குச நாயகி அருகே இல்லை. பதற்றத்துடன் தாயார் எல்லா இடங்களையும் தேடி பார்க்க நாயகி அங்கே இல்லை என்று தெரிந்துவிடுகின்றது. பின்னர் யோசித்து பார்த்தபொழுது இவள் நிச்சயமாக திருக்கோளூருக்குத்தான் சென்றிருக்க வேண்டும் என்று தாயார் நினைக்கின்றாள். ஏனெனில் இரவு உறங்குவதற்கு முன் இருவரும் திருக்கோளூரை பற்றி பேசிக்கொண்டிருந்தனர்.
எனவே இவள் திருக்கோளிற்கு சென்றிருக்க வேண்டும் என்று தாயார் அருளி செய்த பதிகமாக இந்த திருவாய்மொழி பதிகம் ஆறு ஏழு அமைந்துள்ளது. பாசுரத்தில் வந்த வரிகள் திண்ணம், அதாவது கட்டாயமாக நிச்சயமாக, என் இளமான் என்னுடைய இளம் பெண்ணானவள், புகும் ஊர் அதாவது செல்கின்ற ஊர் திருக்கோளூர் தான் என்று நாயகியினுடைய திருத்தாயார் நிச்சயமாக சொல்லுகின்றார். அப்படி பராங்குசநாயகி திருக்கோளூருக்கு செல்ல இங்கே இந்த பெண் திருக்கோளூரிலிருந்து வெளியே செல்கின்றாளே என்று ராமானுஜர் ஆச்சரியமடைகின்றார். இப்படி அவள் அவர் கேட்க அந்த பெண், நான் எங்கிருந்தாலும் என்னால் என்ன பயன் என்று வெறுத்து கூறுகின்றாள். எம்பெருமானார் அவளை மேலும் விசாரிக்க அவள் பல வைஷ்ணவ அடியார்களின் அருஞ்செயல்களை கூறி, அதாவது மொத்தம் எண்பத்து ஓரு கேள்விகளை கேட்கின்றாள். நான் திருக்கோளூரில் இருந்தும் அவர்களுடைய நலங்கள் தனக்கு வாய்க்கவில்லையே என்று அவள் வருந்துகின்றாள். அவள் கேட்ட கேள்விகள் அனைத்தும் ராமாயணம், பாகவதம், பாரதம், கீதை போன்ற புராண இதிகாசங்கள் அல்லது ஆச்சாரியர்கள் வாழ்வு ஆகியவற்றுடன் தொடர்பு நிறைந்ததாக இருந்தது. இவள் வெளிப்படையாகவே இந்த கேள்வியை கேட்டிருந்தாலும் தத்துவார்த்தம் நிறைய இருந்ததால் இது ரகசியம் என்று போற்றப்படுகின்றது. இன்று வரை இந்த பெண்ணுடைய பெயர் தெரியவில்லை. இவள் கேட்ட கேள்விகள் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் என்றே போற்றப்படுகின்றது. அவள் கேட்ட எண்பத்தி ஓரு கேள்விகளில் இருந்து உதாரணத்திற்கு இரண்டு கேள்விகளை இப்பொழுது பார்க்கலாம். இந்த கிரந்தம் துவங்கும் முதல் கேள்வி, அழைத்து வரச் சென்றேனோ அக்ரூரரைப் போலே. அதாவது அக்ரூரரை போல் தான் கண்ணனை அழைத்து வரச் செல்லவில்லையே, தனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று சொல்லுகின்றாள். கம்சன் தன்னை கண்ணன் கண்ணனை அழைத்து வரச் சொன்ன காரணம் அவனை கொல்வதற்கே என்று அக்ரூரருக்கு தெரிகின்றது. இருந்தாலும் அவர் சரி என்று புறப்படுகின்றார். அதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. முதல் காரணம், எம்பெருமானை யாராலும் எதுவும் செய்ய முடியாது, கம்சனால் எதுவும் பண்ண முடியாது என்று அதீத நம்பிக்கை எம்பெருமான் மேல். இரண்டாவது, அப்படியாவது தான் கண்ணனை பார்க்கும் ஒரு பாக்கியம் கிடைத்ததே, அவனுடன் சிறிது நேரம் உரையாடியும் இருக்கும் பாக்கியம் தனக்கு கிடைக்கின்றதே என்று நினைத்து அக்ரூரர் கண்ணனை கூட்டி வரச் செல்லுகின்றார். அவரை போன்று தனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று இந்த பெண் வருந்துகின்றாள். இதுதான் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தின் முதல் கேள்வி. இன்னொரு விஷயம், இன்னொரு கேள்வி, அந்த பெண் எம்பெருமானாரை அதுவரை பார்த்ததில்லை. ஆனால் அவள் கேட்ட எண்பத்தி ஓரு கேள்விகளில் ஒன்று, அத்வைதம் வென்றேனோ எம்பெருமானாரைப் போலே. இதுவரை பார்த்ததில்லை எனினும் எம்பெருமானாருடைய பெருமை அவளுக்கு தெரிந்திருக்கின்றது. விசிஷ்டாத்வைத மதத்தை நிறுவி அதன் மூலம் அத்வைத மதவாதிகளை வென்ற புகழை அவரை பற்றி, எம்பெருமானாரை பற்றி அவரிடமே சொல்லுகின்றாள். அது மாதிரி தான் எதுவும் செய்யவில்லையே என்ற வருத்தம் வேறு. இப்படி இவள் சொற்களை கேட்ட எம்பெருமானார் மிகவும் மகிழ்ச்சி நிறைந்தவராக அவளிடம், நீ வேதம், ராமாயணம், பாரதம், பாகவதம் போன்ற பல புராணங்களிலிருந்து மேற்கோள் காட்டினாய். நீ திருக்கோளூரில் இருக்க தகுதியானவள் தான் என்று கூறி அவளை மீண்டும் திரும்பி அவள் வீட்டிற்கே அழைத்துச் செல்லுகின்றார். அவளையும் தன்னுடைய சீடர்களையும் ஒருவராக ஆக்கிக் கொள்ளுகின்றார். இதுதான் இந்த கிரந்தம் ஏற்பட்ட ஏற்பட காரணமாயிருந்த பாசுரம். திருக்கோளூர் பதிகம், திருவாய்மொழி ஆறு ஏழு ஒன்று. அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தாசன்.